SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சூப்பர் குவாலிட்டியில் தரமான ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. சும்மா ஃபயராக இருக்குது மாடு பார்க்குறதுக்கு. நல்ல உடலமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, அற்புதமான குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு மாடு எடுத்தாலும் இப்படி எடுக்கணும்டான்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி மாடு எல்லா கிளைமேட்டும் நல்லா தாங்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். தலைச்சங்கடாரியாக இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தலைச்சனுக்கு 13 லிட்டருக்கு மேல் கறவை கறக்குமே கண்டி குறைச்சி கறக்காது அப்படின்றாரு. நல்ல காம்பு இடைவெளியோடு இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. நாலுமே நல்லா அற்புதமான காம்புகளோடு இருக்குது. மாட்டோட குணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணா கறக்க, பிடிக்க, மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே மாடு ரொம்ப அற்புதமாக இருக்கும். மடிக்கூச்சம் இல்லா மாடு. ஹை ஃபேட்டஸ்னப் இந்த மாட்டோட பால்லேருந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. இது வந்து சிந்துவும் ஜெஸ்ஸியும் மிக்ஸ் ஆன மாடு. நல்லா நங்குற மாதிரி இருக்குது மாட்டோட உடலமைப்பு. 13+ கறவை டெஃபினட்டாக கறக்குன்றாங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசலிருந்து மாடு விற்பனைக்காக இருக்குது. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். நேரடியாக அவர் தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலையை அவர் சொல்லவே இல்லை. கூடவே மாடு வந்து சுழி சுத்தத்தோடு இருக்குது. 4 பல்லு தலைச்சங்கடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. 10 நாளில் கண்ணு இறங்கும். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.